அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பெரும்பாலான பெண்கள் வா பெண்கள் இல்லற வாழ்க்கையில் வந்து கஷ்டப்படு இல்லற வாழ்க்கையில் கஷ்டப்படுவதற்கு காரணம் இதை என்னைக்காவது நம்ம நினைச்சு பார்த்தோமா? நினைச்சு பார்த்திருந்தோம்னா அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நினைக்காம இருக்கிறதுனாலதான் வந்து ஒரு பிரச்சனை என்பது ஏன் வருகிறது? நம்ம மட்டும் உலகத்தில் வந்து சந்தோஷம் இல்லாமல் இருக்க பிறந்தோமா? சந்தோஷமாக இருப்பதற்கு என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு தவறு நடந்திருக்கலாம். அந்த தரு தவறை வந்து திரும்ப ரிவோக் பண்ணணும். அந்த தவறை வந்து திரும்ப ரிவோக் பண்ணி சரி பண்ணுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து கண்டிப்பாக வழி இருக்கிறது. அது பெண்களுக்கு மட்டுமே, பெண்களுக்கு மட்டும். அப்ப அந்த பெண்களுக்கு மட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ரகசியம் என்பதை வந்து இன்னும் யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. அதை தேடி போய் வந்து பொறுமையாக கேட்டு அந்த பொறுமையாக நாம் செயல்பட்டோம் என்று சொன்னால் எல்லா வாழ்க்கையில் வந்து சந்தோஷம், கணவன் மனைவி இன்பம், பிள்ளைகள் நல்லா இருப்பதற்குண்டான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பா வரும். அப்ப அந்த இது எங்கே இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய ஆத்மகாரகனாகிய சூரியனிடம் இருக்கிறது. உங்களுடைய ஆத்மகாரன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், நீங்க பிறந்த ஜாதகத்தில் வந்து சூரியன் எந்த இடத்தில் நிற்கிறானோ, பிறந்த ஜாதகத்தில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அவங்கையில தான் ஆத்மா என்பது நிம்மதியாக இருக்கிறதா, ஆத்மா சஞ்சலப்பட்டு கொண்டிருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் சிந்தனை பண்ணி பார்க்கணும். சரி, பெண்கள் ஜாதகத்திலே இந்த மாதிரி வந்து ஒரு ஆத்மா இருக்கிறது. ஆண்கள் ஜாதகத்திலும் வந்து என்ன சொன்னான்னா அந்த மாதிரி ஒரு ஆத்மா அப்படிங்கிறது சூரியனை வச்சுதான். சூரியனை வந்து நாம் வந்து அதிகமாக பெரிதாக யோசனை பண்ணி பார்ப்பதே கிடையாது. அதை பற்றி நாம் கவலைப்படுவதும் கிடையாது. சூரியன் தான் ஆத்மகாரகன். இந்த ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பை உடையவன் வந்து என்ன சொல்றான்னா, இந்த பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா, அவர்கள் வந்து எந்த நட்சத்திரத்தில் சூரியன் நிற்கிறானோ, எந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறானோ அந்த நட்சத்திரத்திலிருந்து மூணு மூணா பிரிக்கணும்.
மூணு மூணா பிரிக்கணும். இப்ப ஒருத்தர் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் வந்து சூரியன் இருக்கிறான்னா சித்திரை, சுவாதி, விசாகம் மூணு, அதற்கடுத்து அனுசம், கேட்டை மூணு, இப்படியே ஒன்பது பகுதியை எழுதணும். ஒன்பது பகுதியை எழுதணும். அப்ப ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்துடும். அப்ப இவர்கள் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங், தாலி கட்டுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு லாங் லாங் ஸ்டாண்டிங்கான ஒரு ப்ரோக்ராம். அந்த லாங் ஸ்டாண்டிங்கான ப்ரோக்ராத்தை ப்ரோக்ராமை எல்லா மனிதருமே வந்து இன்னைக்கு எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் இந்த சூரியனை மையப்படுத்தி இந்த பெண்களுக்கு திருமணம் நடக்கும்போது சரியான கோணத்தில் நடந்ததா என்பதை யாரும் சிந்தனை பண்ணுவதே கிடையாது. சிந்தனை பண்றதெல்லாம் கிடையாது. காரணம் என்ன சொன்னா, கல்யாணங்கிறது ஏதோ முடிச்சிருந்தோம், ஏதோ நடந்துருது. அவங்க கல்யாணம் முடிச்சதுல இருந்து அந்த தம்பதிகள் வந்து சண்டை சத்தம் இல்லாமல் குழந்தை பெற்று வளர்ச்சி பாதையில் போய்கொண்டே இருக்க வேண்டும். இதை உங்களுக்கு கொடுப்பது யார் என்று சொன்னால், உங்களுக்கு என்று சொல்லி வந்து ஒரு பனிரெண்டு நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த பனிரெண்டு நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் உங்களுக்கு வந்து திருமணம் நடந்திருக்கணும். அப்படி திருமணம் நடந்திருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். மாறாமலாம் போகவே போகாது. அப்ப அந்த மா அந்த மாற்றம் வந்து கண்டிப்பாக வரும். அப்ப இதை யாரும் சிந்திப்பதில்லை. அப்ப எல்லா பெண்களுமே கல்யாணம் நடந்துருச்சு, கல்யாணம் நடந்து போச்சு. அப்ப இதை வந்து அந்த காலத்தில் பெரிதா எடுக்கலாம். அந்த காலத்துல இதை சொல்லி வச்சதே முன்னோர்கள் தான். அதற்கு பிறகு படித்த ஜோதிடர்கள் வந்து என்ன சார், விவாக சக்கரம் என்று சொல்லக்கூடியது அதான் விவாக சக்கரம் தான். இந்த விவாக சக்கரத்தை மூலமாக திருமணங்கள் இப்போது குறிக்கப்படுகிறது. இப்ப ஏன்ட்ட வர்றதுல எல்லாம் என்ன செய்வேன் தெரியுமா? விவாக சக்கரம் போட்டு அந்த பனிரெண்டு நட்சத்திரத்தில் அவர்கள் எந்த மாதத்தில் வந்து கல்யாணம் முடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்களோ அந்த மாதத்தில் அந்த முகூர்த்தம் இருந்தால் அந்த முகூர்த்தத்துல கல்யாணத்தை வச்சிரும் அப்படின்ட்டு. அப்ப யாருக்குமே பின்னாடி பிரச்சனை வராது. அப்ப யாருக்குமே பின்னாடி பிரச்சனை வராது. திருமணம் வந்து அந்த அந்த நட்சத்திரத்தெல்லாம் நடத்தணுங்கிறது சாஸ்திர விதியில சொல்லியிருக்கான். அப்ப இதை யாரும் நடைமுறைப்படுத்துவதில்லை. அப்ப நடைமுறைப்படுத்தணும். அப்ப நடைமுறைப்படுத்தணும்னா என்ன செய்யணும்னா, உங்களுடைய பிறந் பிறந்த ஜாதகத்தில், பெண்ணுடைய பிறந்த ஜாதகத்தில் சூரியன் என்ற நட்சத்திரத்தில் நிற்கிறானோ அதை ஒன்றாக வைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மூன்று மூன்றாக பிரித்து கொள்ளுங்கள். இதில் முதல் மூன்று நட்சத்திரங்களில் நீங்கள் திருமணம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. சூரியன் நின்ற நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரத்தில் வந்து கண்டிப்பாக திருமணம் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து ரெண்டாவது ரெண்டாவது என்ன சொன்னா, மூணாவது நட்சத்திரம், நாலாவது நட்சத்திரம், அஞ்சாவது நட்சத்திரத்துல நீங்கள் தாராளமாக பண்ணலாம்.
அப்ப முதல் மூன்று நட்ச சூரியன் நின்ற நட்சத்திரம், ரெண்டாவது நட்சத்திரம், மூணாவது நட்சத்திரத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. நாலு அஞ்சு ஆறில் கண்டிப்பா திருமணம் பண்ணலாம். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மூணாவது ஒன்பதாவது அதுக்கடுத்து ஏழாவது நட்சத்திரத்திலிருந்து மூணாவது பகுதி, ஏழு எட்டு ஒன்பது மூணாவது பகுதி, அதற்கடுத்து மூணு நாலாவது பகுதி, அதில் பண்ணவே கூடாது. அப்ப ரெண்டாவது பகுதியில் வருகின்ற மூணு நட்சத்திரங்களில் பண்ணலாம். ஒன்னாவது பகுதியில் பண்ணக்கூடாது. ஒன்னாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. ரெண்டாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணலாம். மூணாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. நாலாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து அஞ்சாவது மூணு நட்சத்திரத்தில் தாராளமாக பண்ணலாம். பண்ணீங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஆறாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. ஏழாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணக்கூடாது. எட்டாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணலாம். ஒன்பதாவது மூணு நட்சத்திரத்தில் பண்ணலாம். அப்ப ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், ஜோரி சூரியன் நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திர நட்சத்திரத்திலிருந்து மூணு நட்சத்திரங்கள் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து மூணு நட்சத்திரங்களில் பண்ணலாம். அதற்கடுத்து மூணு நட்சத்திரம் ஏழு எட்டு ஒன்பதில் பண்ணக்கூடாது. பத்து பதினொன்னு பன்னெண்டில் பண்ணக்கூடாது. அதற்கடுத்து பதிமூணு பதினாலு பதினஞ்சில் பண்ணலாம். பதினாறு பதினேழு பதினெட்டில் பண்ணக்கூடாது. பத்தொன்பது இருபது இருபத்தொன்னில் பண்ணக்கூடாது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பண்ணலாம். இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழில் பண்ணலாம் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. இதை கண்டிப்பாக பரிசித்து பாருங்க. சரி, இப்படி வந்து நம்ம வந்து இப்ப யாருக்கு கல்யாணம் முடிஞ்சிருந்தாலும் நமக்கு சரியானதுல கல்யாணம் முடிஞ்சிருக்கான்னு பாருங்க. உங்களுடைய ஜாதகம், பெண்களுடைய பெண்கள் வந்து இன்னைக்கு நிறைய பேர் அவலப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது, நிம்மதியாக இல்லை, எல்லாரும் போராட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறவங்க, நமக்கு சரியான காலத்தில் கல்யாணமும் நடந்ததா, சரியான காலத்தில் கல்யாணம் நடக்கலையா அப்படிங்கிறத நீங்க சிந்தனை பண்ணி பார்த்து இந்த விவாக சக்கரத்தை போடுங்க. சூரியன் என்ற நட்சத்திரத்திலிருந்து மும்மூணாக பிரிங்க, ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு வரும். இதுல ரெண்டாவது பகுதி ஓகே, அஞ்சாவது பகுதி ஓகே, எட்டாவது பகுதி ஒன்பதாவது பகுதி ஓகே. அப்ப அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து பனிரெண்டு நட்சத்திரங்கள் உங்களுடைய வாழ்நாளில் வந்து உங்களுக்கு தோளுக்கு தோளாக இருக்கும், தோழனாக இருக்கும்.
இதுல மற்ற ஒன்னாவது பகுதியிலேயோ மூணாவது பகுதியிலேயோ நாலாவது பகுதியிலேயோ ஆறாவது பகுதியிலேயோ ஏழாவது பகுதியிலேயோ இந்த ஐமூணா பதினஞ்சு நட்சத்திரங்களில் உங்களுக்கு திருமணம் நடந்திருந்தது என்று சொன்னால் பெரிய போராட்டங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பீர்கள். இதற்கு தீர்வு மறு கல்யாணம். சரி, மறு கல்யாணம் என்பது என்ன சொன்ன எப்படி? மறு கல்யாணம் என்பது எப்படி பண்ணுவது? உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழு கூடையவர் இருக்கார் இல்லையா? ஏழாம் ஏழாம் இடத்திற்குண்டான மாதம், அதற்கடுத்து ஏழா ஏழுக்கு அஞ்சாம் இடம், ஏழுக்கு அஞ்சாம் இடம். அப்ப ஏழுக்கு அஞ்சாம் இடம் ஒண்ணு அஞ்சு ஒன்பது. அதாவது வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு ஏழு, அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா பதினொன்னு. அப்ப எப்பயுமே நம்மளுடைய லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினோராவது மாதங்களில், நம்மளுடைய லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினோராவது மாதங்களில் நீங்கள் திருமண நாள் குறியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து உயர்ந்த யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். இப்படியெல்லாம் இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் செட் பண்ணி நீட் பண்ணி கரெக்டாக கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதெல்லாம் மைண்ட் வாய்ஸ்ல கேட்கும். யாரோ ஒருத்தர் எழுதியிருந்தாங்க, இதை எதை இப்படி கண்டுபிடிச்சு சரி பண்ணி கிழிஞ்சதுவோ அப்படின்ட்டு. அவனுக்கு அதை கூட நீ என்ன சொல்றான்னா வந்து பலாப்பழத்தை உரிச்சு சுளையாக எடுத்து கிண்ணத்துல போட்டு வந்து அழகா எத்தனை வேணுமோ சாப்பிடுவதை சாப்பிடத்தான் சொல்ல முடியும். கிழிஞ்சது போ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அந்த சாப்ப கிழிஞ்சது போனா உன் வாழ்க்கை கிழிஞ்சது போலதான் இருக்கும், கிழிஞ்சது போலதான் இருக்கும். நம்ம எதை வேர்டாக யூஸ் பண்ணுகின்றோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். நம்ம அதிகமா எந்த வேர்டிங்கை யூஸ் பண்றோமோ அது மந்திரமாகி சித்தாகி கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை குலைச்சிரும். அப்ப ஒரு புனர்வாழ்வு வேணும், ஒரு பிரச்சனை இல்லாத வாழ்வு வேணும், நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் எத்தனை வருடங்கள் இனிமேல் இருக்க போகிறீர்கள் என்பதை விட எத்தனை வருடங்கள் நிம்மதியாக இருக்க போகிறீர்கள் என்பதற்கு நீங்கள் இந்த இதை வந்து என்ன சொல்லணும், உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழு பதினொன்னு மூணாவது மாதங்களில், அதுல வந்து இந்த ஆடி மார்கழி இந்த மாதிரி மாசங்களை எல்லாம் தள்ளிருங்க, அது வேண்டாம். அதுல எப்படியாவது ஒரு மாசம் நமக்கு செட் ஆகும். அதுல உங்களுக்கு இந்த ரெண்டாவது கட்டத்தில் உள்ள மூணு நட்சத்திரங்கள், அஞ்சாவது கட்டத்தில் உள்ள மூணு நட்சத்திரங்கள், எட்டாவது கட்டத்தில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள், ஒன்பதாவது கட்டத்தில் உள்ள மூணு நட்சத்திரங்களை நட்சத்திரங்களில் இதுகள் வந்து அந்த மாதத்தில் வருகிறதா என்று பார்த்து அதில் வந்து சிம்பிளாக உங்க வீட்டு பக்கத்துல என்ன கோயில் இருந்தாலும் சரிதான், ஒரு இப்ப ஒரு கல்யாணமான தம்பதிகள் கல்யாணமான தம்பதிகள் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கல்யாணமான தம்பதிகள் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தாச்சு, இந்த மாசத்தை செலெக்ஷன் பண்ணிட்டு இந்த நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, கணவன் மனைவி கண்டிப்பாக அந்த கல்யாண திருமணம் நாள் என்று சொல்லக்கூடிய இந்த மறுமணத்தை குறித்திருக்கிற நாளில் நாளுக்கு முன்னாடி பதினொரு பதினாறு நாட்கள் இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடாது நடத்தக்கூடாது. அந்த பதினாறு நாள் என்பது இறந்தவனுக்கும் ஏன் பதினாறு நாள் கழிச்சு விசேஷம் வைக்காங்க? அதே மாதிரி அந்த உடலின் தன்மைகளில் பதினாறு என்பது ஒரு உச்சபட்சமான ஒரு நாளா வச்சிருக்கிறான். அந்த நாள் வந்து ஒரு திருமண நாளை குறிச்சிட்டீங்கன்னா அதற்கு முன்னாடி பதினாறு நாள் கணவன் மனைவி சேரக்கூடாது. புருஷன் பொண்டாட்டி சாப்பிட்டுக்கிடலாம், புருஷன் ஒரு ரூம்ல படுக்கணும், பொண்டாட்டி ஒரு ரூம்ல படுக்கணும். இவன் மூச்சு காற்று அவன் மூச்சில விடக்கூடாது, அவன் மூச்சு காற்று விடக்கூடாது. இதுக்குள்ள ஏதாவது குழப்பம் பண்ணிட்டீங்கன்னா அந்த கல்யாண நாள் வேஸ்டா போயிடும். அந்த பதினாறு நாள்னாலும் நமக்கு கல்யாணம் சரியான நாள்ல நடக்கல, நம்ம வந்து பிரச்சனைக்குரிய குடும்பமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க அந்த பதினாறு நாள் நல்லா வந்து காலையில சாப்பிடாமல் இருந்து, பொண்ணு பெண்ணு மட்டும்தான், ஆணை வந்து நீங்க சொல்ல முடியாது. காலையில சாப்பிடாம இருந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு நமக்கு மறுமணம் நடக்க போகிறது, நாம் வந்து இனிமேல் இருக்கின்ற காலத்தில் நான் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று இறைவனை போய் கும்பிட்டு அந்த பதினாறு நாள் என்ன சொன்ன சாயந்தரம் வந்து விரதம் விட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பதினாறு நாள் முடிஞ்ச பிறகு நீங்க குறிச்ச நாளில் ஒரு பிள்ளையார் கோயிலில் போய் சாதாரணமாக என்ன சொன்னான்னா ஒரு மஞ்சளை வந்து மஞ்ச கயித்துல கட்டி உங்க வீட்டுக்கார தாலி கட்டி தாலி கட்ட சொல்லி அன்றைய நாளில் வந்து அந்த சாந்தி முகூர்த்தம் என்று சொல்லக்கூடியதை நீங்கள் நடத்தினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். அந்த பதினோ பதினாறு நாள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த கணவனுடைய அந்த ஆத்ம திருப்தி, மனைவியுடைய ஆத்ம திருப்தி எல்லாமே ஒன்று சேரும் போது வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப சொல்றதுக்கு நீங்க வாட்டி பேசிட்டு போயிருவீங்க சார், எங்களுக்கு எப்படி சார் அதெல்லாம் செயல்படுத்தணும்னு நினைச்சா முடியும். செயல்படுத்தணும்னு நினைச்சேன். சில பேர் கல்யாணங்கள் திருமணங்கள் வந்து ஏதோ குறிக்கிறது அது ஆட்டோமேட்டிக்காவே நல்லா நடந்துருது. ஆட்டோமேட்டிக்கா நல்லா அந்த விவாக சக்கரத்தின் மூலமாக நல்லபடியாக இறைவன் வந்து அவர்களுக்கு அந்த அருட்கடாட்சம் இருந்து நல்லா இருக்காங்க. ஆனால் சில பேர் வந்து போராட்ட களங்களும் பிரச்சனைகளும் தன்மைகளும் இருப்பதற்கு காரணம் உங்களுக்கு என்று சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து அந்த ஆத்மகாரகன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவது பகுதியும் அஞ்சாவது பகுதி எட்டு ஒன்பது பகுதி தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு விளக்காக வரும். அதுல தாராபலன் அது இதெல்லாம் பார்க்காதீங்க. தாராபலனுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து அழகாக சொல்லப்பட்டுள்ளது. இதுல வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் திருமணம் மறு திருமணம் செய்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வந்து என்ன சொன்னா சீரும் சிறப்புமாகவும் இருக்கின்ற காலங்கள் நிம்மதியா இருக்கும். அதை ஒரு மாதத்திற்குள்ளே நீங்க உணரலாம். இதுதான் எவ்வளவு பெரிய திருமண பந்தத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த வழியை கடைப்பிடிங்க. இந்த வீடியோ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்தா தான் புரியும். அந்த திருமணம் செய்யக்கூடியது கூட உங்களுடைய லக்கணத்திற்கு ஏழாவது மாசம், உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சார் பதினோராம் இடத்து மாசம், உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடத்து மாசம் தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லு. மூணு ஏழு பதினொன்னு தான் விருத்தியை தரும். மூணு ஏழு பதினொன்னு விருத்தி. லக்கணத்துக்கு ஏழு என்பது விருத்தி, லக்கணத்துக்கு மூணு என்பது விருத்தி, லக்கணத்துக்கு பதினொன்னு என்பது முடிவுரையான விருத்தி. அந்த மாதங்களில் தான் திருமணம் பண்ண வேண்டும். இதில் தொண்ணூறு பெர்சன்ட் திருமணங்கள் அப்படி நடக் நடக்கவே இல்லை. அப்படி நடக்கவே இல்லை, நடக்கவே இல்லை. அது விதி. இனிமேனாலும் உங்க குழந்தைகளுக்கு அப்படி நடத்தி பாருங்கள். நீங்கள் பொறுமைசாலிகள் தானே. இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற காலம் நிம்மதியா இருக்குன்னா இந்த மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை தாமரை போல் மலரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.